ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு லஞ்ச் பார்க்க போகிறோம். இந்த லஞ்சு மேக்ஸ் இது வந்து கேரளா ரெசிபி தானா. இந்த வீக்கு சப்போஸ் கேரளா ரெசிபிஸ் வீடியோஸ் தான் வரும். டிஃபனாக இருக்கட்டும், லஞ்சாக இருக்கட்டும், அது வந்து அவங்க செய்த மாதிரியே தான் இருக்குங்கிறதுல நான் சொல்லலை. ஆனால் அவங்க செய்த மெத்தடில் நம்ம செய்ய போகிறோம். ஓகேயா? ஃபர்ஸ்ட் அது இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா, இந்த இதை வச்சு சிறுபைத்தம் பருப்பு வச்சு பருப்பு கறி, அப்புறம் வந்து அவியல், ஆனா வெள்ளை அவியல் இது. ஓகேயா? அடுத்தால உள்ளி மிளகு உள்ளி பச்சடி, அப்புறம் வந்து பப்படம் போட்டு ஒரு பொரியல். இந்த நாலு நம்ம இன்னைக்கு வைக்க போறோம். ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்னா பருப்பை வறுத்துறணும். அதுக்காக வேண்டி நாம போட்டுருவோம் ஃபர்ஸ்ட். ஐயோ, பருப்பு வேக வைக்க முன்னாடி கொஞ்சம் வறுத்துட்டோம்னா நல்லா இருக்கும். ஓகே, பருப்பு வேகட்டு. இந்த டைம்ல நம்ம வந்து இஞ்சி பச்சடி, உள்ளி மிளகு பச்சடி, உள்ளி மிளகு பச்சடியில் உள்ளி பச்சடி. அதுக்கு என்னெல்லாம் வேணும்னா இஞ்சி வேணும். நம்ம இந்த இஞ்சி தோல் எடுத்து தான் வச்சிருக்கோம். இதை பொடிசா கட் பண்ணிட்டு பார்ப்போமா? இது நல்லா வறுத்தாச்சு. ஓகேயா? இதை ஆஃப் பண்ணிட்டு இனிமேல் கழுவிக்கிட்டு நம்ம குக்கர்ல வைக்கிறத பார்ப்போமா? பருப்பு வச்சிருக்கேனா, இதுக்கு கூட கொஞ்சமா சின்ன உள்ளி. நம்ம சின்ன உள்ளியெல்லாம் இங்கே போடவே மாட்டோம். இது வந்து கேரளா ஸ்பெஷல். ஓகேயா? போட்டுட்டு கருவேப்பிலை, கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், உப்பு லைட்டா போட்டுட்டு தண்ணி ஊற்றி வேக வைப்போம் ஃபர்ஸ்ட். சரியா? இதுக்கு வெந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து அதுக்குள்ள என்னெல்லாம் போட்டு அரைக்கணுமோ அதை பார்ப்போம். ஒன்னாச்சா? இது ஒண்ணு. அதே மாதிரி இன்னைக்கு வந்து நம்ம பச்சடி அவியலுமே குக்கர்ல தான் வைக்க போறோம். ஏன்னா நம்ம ஊர் அவியல் ரொம்ப குழையாண்டா, இந்த அவியல் கொஞ்சம் குழஞ்சி வரணும். அதுக்காக நிறைய தண்ணி ஊற்றி வேக வைக்கணுங்கிறதுலாம் இல்லை, ஆனா கொஞ்சம் குழஞ்சி வரணும். அதே மாதிரி நம்ம வந்து குறிப்பிட்ட காய்கறிகள் மட்டும்தான் அவியல்ல போடுவோம். தடியங்காய், வெள்ளரிக்காய், புடலைங்காய், வாழைக்காய், கத்திரிக்காய், சீனி அவரைக்காய், சேனை.
அவங்க அப்படி கிடையாது. நீள பயிரெல்லாம் உண்டு. பயிறு, உருளைக்கிழங்கு, அடுத்தால பூசணிக்காய், அதுக்காண்டி பீட்ரூட் எல்லாம் போடுவாங்களான்னு கேட்காதீங்க. பீட்ரூட் எல்லாம் போட மாட்டாங்க. வழுதலைங்க மேக்சிமம் அவங்க வழுதலைங்க நிறைய யூஸ் பண்ணுவாங்க. நம்ம நிறைய யூஸ் பண்ண மாட்டோம். ஆனா நான் எல்லாமே போட்டிருக்கேன் நானும். சரியா? போட்டு இதுல போட வேண்டியது கொஞ்சமா உப்பு, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் நான் தேங்காய் எண்ணெய் போட்டு நல்லா என்ன செய்யணும்னா கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். எப்படியுமே எல்லா காயிலுமே தண்ணி வந்து நல்ல வெள்ளரிக்காயில தண்ணி வரதான் செய்யும். ஆனால் நம்ம என்ன செய்யணும், ஒரு அரை கப்பு போல தண்ணி ஊற்றி மீடியம் ஃப்ளேம்ல வச்சா போதும். ஃபுல் ஃப்ளேம்ல வைக்காண்டா, மீடியம் ஃப்ளேம்ல வச்சு ஒரு விசில் வரணும். ஒரு அரை கப்பு ஊற்றிருக்கேன். கருவேப்பிலை போட்டுட்டேன்ல, உப்பு கருவேப்பிலை தேங்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. ஓகே, இது மேல ஆன் பண்ணி ஒரு மீடியம் ஃப்ளேம்ல இது இருக்கட்டு. இந்த டைம்ல இது எல்லாமே குக்கர் மெத்தட் தான். பேச்சுலர்ஸ் எல்லாம் செய்யக்கூடிய ஒரு ஈஸியான ஒரு வேலைகள். சரியா? உள்ளி மிளகு பச்சடியில உள்ளி பச்சடி. ஓகே, நான் இதுக்கு வந்து இன்னைக்கு கடலை எண்ணெய் உடியேன். கடலை விட்டுங்க போட்டாச்சு. கடுகு, கடுகு போட்டிருக்கேன். இனி வந்து உள்ளி, இந்த சின்ன உள்ளி இருக்குல்ல, இந்த சின்ன உள்ளி வந்து முழு உள்ளியாவே போட்டுறணும். நான் ஒரே சைஸ்ல உள்ளியா போட்டுருக்கேன். இதுக்கு கூடயே இஞ்சி, வெள்ளைப்பூடு போட்டு நல்லா வசக்கணும். வசக்கணும்னா அந்த உள்ளிக்கு கலர் மாறணும், அவ்வளோதான். நம்ம டீப் ரோஸ்ட் ஒண்ணுமே பண்ணாண்டா, நல்லா பாத்திரம் காஞ்சி எண்ணெயும் காஞ்சிட்டுன்னு வைங்க, நம்ம உள்ளி போட்டுட்டானா என்ன கலர் சேஞ்ச் ஆகல, இந்த மாதிரி சேஞ்ச் ஆனா போதும். பெரிய அளவுல சேஞ்ச் ஆகாண்டாம். இந்த டைம்ல காஷ்மீரி சில்லி, இஞ்சி எல்லாம் போட்டிருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் எல்லாம் எரிப்புகள் மட்டும் கொஞ்சம் பார்த்து போட்டு விடணும். நான் காஷ்மீரி சில்லியும் ஆர்டினரி சில்லியும் ஆஃப் ஆஃப் போடுவேன், பாதி பாதி. அதெல்லாம் போடுவேன். லைட்டாக காயப்பொடி போட்டாச்சா? இதுக்கு கூட இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இது கூட புளி பேஸ்ட் போட்டுட்டு இதை ஆஃப் பண்ணிடுவோம். நான் பருப்பு பேஸ்ட் போட்டு ஒரு அரை கப் முக்கால் கப்பு தண்ணியாவது வைக்கணும். ஓகே, வச்சுட்டு தேவையான அளவு உப்பு போடுவோம். கருவேப்பிலை போட்டு ஒரு 5 நிமிஷம், இல்லைன்னா 5 to ஒரு 10 நிமிஷம்னாலும் பரவாயில்ல, ஏன்னா எல்லாம் நல்லா வேகணும்ல, அதுக்காக வேண்டி நம்ம இந்த அடுப்புல மாத்திருவோமா. லைட்டா சூடோடி நம்ம மசிச்சு விட்டுறணும். வெந்துரும், நல்ல சிறுபைத்தம் பருப்பு தானே, சீக்கிரம் வெந்துரும். அதனால நம்ம லைட்டா மசிச்சு விட்டா இந்த மாதிரி வந்துடும். ஓகே, இந்த டைம்ல பருப்புக்கு தேவையான தேங்காவை ரெடி பண்ணிடுவோம். கொஞ்சமா தேங்காய், தேங்காய் எரிப்புக்கு தகுந்து பச்சை மிளகு போட்டுறணும். ஒரு 3 பச்சை மிளகு நம்ம போடுவோன்னே. மஞ்சள் பொடி, ஜீரகம், தேங்காய், மஞ்சள் பொடி, ஜீரகம் கூட வெள்ளைப்பூடு. வெள்ளைப்பூடெல்லாம் நிறைய சேர்த்தாண்டா குறவா சேர்த்தா போதும். போட்டுட்டு இந்த ஜார்லேயே நம்ம வந்து அவியலுக்கு அரைச்சிடலாம். ஆன் பண்ணுவோம், மிக்ஸ் பண்ணி விடுவோம். இன்னும் இது ஒரு கொதி வந்தோடனே நம்ம வந்து அடுத்தால தாளிக்கூடிய ஐட்டங்களை பார்ப்போம்னா சரியா? இது ரெடி ஆயிரும், இதுவும் ரெடி ஆயிரும். சூப்பரா அந்த பருப்பு கடி ரெடி ஆயிட்டு பாரு, எப்படி இருக்கு? நம்ம ஊர் பருப்புக்கு இதுக்குள்ள வித்தியாசத்தை பத்தியா? ஆஃப் பண்ணிட்டு இனி தேங்காய் எண்ணெய் ஊற்றி லாஸ்ட் என்னன்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளிக்கணும். போட்டுட்டு கடுகு இனிமேல் தான் பண்ணணும். உள்ளி லைட்டாக வசங்கினோடனே நம்ம என்ன செய்யும், கடுகை கடுகு போட்டுட்டா நல்லா ப்ரௌன் கலர்ல வரட்டுன்னா கூட ரெண்டு கருவேப்பிலையும் பிச்சு போடுவோம். ரொம்ப போடாண்டா லைட்டாக நிறைய. சரியா? சூப்பரான பருப்பு கறி ரெடி. இதா இங்க பாருங்க, லைட்டா அதாவது முழு உள்ளியா இருக்கட்டும்னா அப்படி இருக்கட்டு, இல்லைன்னு உண்டுமானா நம்ம லைட்டா இப்படி மேட்ச் பண்ணி விட்டோம். நமக்கெல்லாம் இப்படி மேட்ச் பண்ணி விட்டா பிள்ளைங்க சாப்பிடும். இஞ்சி எங்க இருக்கு, வெள்ளைப்பூடு எங்க இருக்குன்னா தேடி தான் எடுக்கணும். இந்த உள்ளி பச்சடி, உள்ளி மிளகு பச்சடியில இது உள்ளி பச்சடின்னு மற்றபடி டேஸ்ட் நல்லா இருக்கு. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். சூடோடி இருக்கும்போதே நம்ம இப்படி பண்ணிடலாம். இதுதான் உள்ளி பச்சடி. ஓகே, ரெண்டு ரெடி ஆயிட்டா? நீ அடுத்தால அவியலை பார்ப்போமா? இங்க பாருங்க, நம்ம விட்ட தண்ணி அப்படியே தான் இருக்கு. ஆனா காய் எல்லாமே சூப்பரா வெந்திருக்கு. இதுவுமே என்ன செய்வோம்னா லைட்டா இப்படி ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இந்த தண்ணியில தான் அடுத்தால அரப்பு போட்டு நம்ம வேக வைக்க போறோம். சரியா? அதனால வேற பாத்திரத்துல மாத்திரட்டா? அப்புறம் தண்ணியோடி காய் போடாண்டாம், தண்ணியை லைட்டா இருத்துட்டு குக்கரில் வேக வைக்கும்போது பார்த்தா நிறைய காய் இருந்த மாதிரி இருந்தது. இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணிடக்கூடாது, ஏன்னா அரைச்ச உடனே நம்ம ஊற்றணும், அதுக்காக வேண்டிதான். இப்பவுமே இதில் என்ன செய்யணும்னா தயிர் சேர்த்துடணும். புளிக்காத தயிர் மட்டுமே சேருங்க. விட்டுட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுருவோமா? வேற புளி ஒண்ணுமே நம்ம ஊற்ற போறது இல்லை. இதே பாதி ஒயிட் கலர் லைட்டா சிம்ல வச்சுட்டு தேங்காய் அரைச்சி சேர்த்துருவோம். நான் அதுக்கு வந்து தேங்காய் எடுத்திருக்கேன், கூட பச்சை மிளகு, எரிப்புக்கு பச்சை மிளகு. ரொம்ப வெள்ளைப்பூடு நம்ம அதுக்கெல்லாம் போட மாதிரி போடாண்டா, ரெண்டே ரெண்டு வெள்ளைப்பூடு மட்டும் போடணும். ஜீரகம். ஆனா நம்ம அவியலுக்கு வெள்ளைப்பூடு போட மாட்டோம், என்ன போடுவோம்? ஆனா இங்க இதுலுக்கு வந்து கருவேப்பிலை போட்டு அரைப்போம், இதுக்கு கருவேப்பிலை எல்லாம் போடாண்டாம். ஓகே, அரைக்கணும். இந்த ஃபுல் ஃப்ளேம்ல வைப்போம். உப்பு இருக்கான்னு மட்டும் நம்ம என்ன செய்யணும் பார்க்கணும்னா, புளிக்காத கட்டி தயிர் சேர்க்கணும்னா அதுதான் இதுக்கு ரொம்ப முக்கியமான ஒண்ணு. புளிக்காத கட்டி தயிர் சேர்க்கணும், வெள்ளைப்பூடு போட்டு அரைக்கணும். கருவேப்பிலை போடணும். மூடி ஒண்ணுமே வைக்க வேண்டாம், ஏன்னா காய் எல்லாமே நல்லா குழஞ்சிட்டு இனி ஆஃப் பண்ணிடணும்னா நம்ம இந்த அவியல் வைக்க மாதிரி இருந்து ரொம்ப இது வேக வைக்க வேண்டாம், ஆஃப் பண்ணிடுவோம். இனி அடுத்தால நம்ம செய்யறது பப்பட பொரியல். சரி, அதுக்கு எண்ணெயை காய வச்சுட்டு பார்ப்போமா? இதை கட் பண்ணி பொடிச்சு வச்சிருக்கேன். பொடிக்கல, பெரிய பீஸா தான் எடுத்திருக்கேன். போட்டு நம்ம பப்படம்லாம், இது அப்பளம் அப்படிதானே? அப்பளத்துல அப்பள பொரியல்னா பப்பட பொரியல் இல்லை, அப்பளம் எடுத்துக்கிட்டு தூள் போடாது. இது எப்படி இருக்கு? பப்படம் வேணுமா? சரி பண்ணிட்டு நீ அப்பள பொரியலுக்கு என்ன உள்ளியெல்லாம் வெட்டணும். வெட்டிட்டு பார்ப்போமா? கடுகு எடுப்போம். கடுகு உள்ளி போடுறோம், போடணும். ஏற்கனவே அப்பளத்துக்கு வந்து என்ன இருக்கும், உப்பு இருக்கும் அப்பளத்துல. ஆனா உள்ளியில இருக்கிறதுல, அதனால உள்ளியில மட்டும் லைட்டா என்ன செய்யணும், உப்பு சேர்க்கணும்.
லைட்டாக அந்த கலர் மட்டும் சேஞ்ச் ஆனால் போதும். ஓகேயா? நம்ம அந்த டைம்ல சரி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகட்டு. இன்னைக்கு நம்ம வச்சிருக்க ஐட்டம் எல்லாமே திருவனந்தபுரத்தில், அதாவது கேரளா பார்டர் திருவனந்தபுரம் சொல்லுவோம்ல, எங்க தமிழ்நா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் முடிஞ்சு திருவனந்தபுரம் தொடங்கும். அந்த சைடில் உள்ள டிஷ் தான் மேக்சிமம் எல்லாமே அப்படிதான் நான் நினைக்கிறேன். இல்லைன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஓகேயா? போட்டு ஒரு பொரியல், உள்ளி பச்சடி, சின்ன உள்ளி பச்சடி, அவியல், வெள்ளை அவியல், பப்படம் வச்சிருக்கோம். இனி வந்து சோறு, கேரளா ரைஸ் தான், மட்டை அரிசிம்பாங்க. இங்கே நம்ம சம்பா, இந்த சைடு சம்பா சோறுன்னு சொல்லுவோம் இதை, சம்பா அரிசி. அதை வச்சு ரெடி பண்ணக்கூடிய ஒரு சம்பா சோறு. இந்த சோறில் உள்ள தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. தண்ணியை எடுத்துட்டு லைட்டாக உப்பு போட்டு நம்ம குடித்தோம்னா உடம்புக்கு நல்லது. சூப்பரான ஒரு பருப்பு கறி, சிறுபயிறு போட்டு, சிறுபைத்தம் பருப்பு போட்டு ஒரு பருப்பு கறி. ஓகேயா? இது வந்து இது ஈஸியான சமையல் தான். ஏன்னு கேட்டால் இது அசல் நம்ம வந்து என்ன சொல்ல, கன்னியாகுமரி பார்டர், திருவனந்தபுரம் என்ட்ரன்ஸ், அந்த சைடு செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ஒரு டிஷ் தான் நம்ம இன்னைக்கு ரெடி பண்ணியிருக்கோம். ஆக்சுவல் அது அப்படிதானா, இதே மாதிரி தான் செய்வாங்களான்னு நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் கரெக்டா பண்ணியிருக்கேன், அதே மெத்தட்ல தான் செய்திருக்கு. இல்லைன்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க, செய்து பாருங்க. என் நேரம் நம்ம ஊர் இதே செய்யாம கொஞ்சம் வித்தியாசமா செய்து பார்த்தா இந்த டேஸ்ட் எல்லாம் பிடிக்கும். செய்து பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல்லை கிளிக் பண்ணாத நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.